மக்களை பாருங்கள், இன்றைக்கு 10ஆம் தேதி, மார்கழி மாதம் 10ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. பாருங்க மக்களே, மழையை பாருங்கள். வியாபாரத்துக்கு போகாத அளவுக்கு மழை அடிச்சு பெய்யுது பாருங்க மக்களே. சாத்திரி எப்படி ஒரு 11 மணிக்கு பெய்ய தொடங்கின மழை மக்களே. என்னமோ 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 விடையில பாருங்க மக்களே, மழையை பாருங்கள், எப்படி பெய்யுன்னு பாருங்க மக்களே. மழையால மக்களே இன்றைக்கு நானும் வியாபாரத்துக்கு போகல மக்களே. என்ன ஏன்னா போனால் மக்களே அந்த பேக்கால் சைடோ விழுந்து விழுந்து அடிச்சால் காலோ மக்களே உடைஞ்சு போடும். அதால போகல மக்களே. பாருங்கள் மழையை, தண்ணியை பாருங்க, மழையை பாருங்கள், எப்படி பெய்யுது பாருங்க மக்களே. மழையோ மழை பாருங்க மக்களே. இந்த மழைக்குள்ள போனால் மக்களே எப்படி இருக்கும் மக்களே. அந்த பேக்கா பேக்க பேக்க பேக் பேக் பேக்கால் பேக்க பேக்கால் சைடு சைடு காணுங்க மக்களே. என்னுடைய நானும் போடுற பட்டண மக்களே. அந்த பேக்கல் சைடுமா தண்ணி ஓடுதாம செல்வனி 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 ஃபோன் பண்ணி கேட்கவோ சொன்னார். நேசன் பேக் பேக்க சைட் நேசன் தண்ணி ஓடுதா என்று சொன்னார். அதால மக்களே போடையில மக்களே, இன்றைக்கு வியாபாரத்துக்கு போகல மக்களே. மழையை பாருங்கள், விடுற அளவுக்கு இல்லை மக்களே. 10 மணி 10 மணி 10 மணி 10 மணி 10 மணியோ 11 மணிக்கோ விடுவதோ என்னவோ தெரியல மக்களே. பாருங்க மக்களே, சாத்து 11 மணிக்கு மக்களை பெய்ய தொடங்கின மழை இன்னமும் இன்னும் இன்னமும் இன்னமும் மக்களை கொஞ்ச நேரமும் விடையில மக்களை. பாருங்க மழையை பாருங்கள், பாருங்க மக்களே, பாருங்க மழையை பாருங்க மக்களே. தண்ணியை பாருங்க, மழையை பாருங்க மக்களே, எப்படி பெய்யுன்னு பாருங்க மக்களே. மழை விடுற மாதிரி தெரியல மக்களே. மழை என்ன செய்யலாம் ஜோசனையா இருக்கு. இன்றைக்கு நான் வியாபாரம் இன்றைக்கு புதன்கிழமை நாட்டு மக்களே வியாபாரம் நடக்கிற நாள் மக்களே, போமனு வலிக்கிற நாள் மக்களே. மழையாலேயோ மக்களை போகல மக்களே. பாருங்க மக்களே, மழையை பாருங்கள், பாருங்க மக்களே, மழையை பாருங்கள். எப்படி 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 பெய்யுதாண்டு பெய்யுதாண்டு பாருங்க மக்களே. மழை இது வானம் ஃபுல்லா மக்களே இருட்டி போய் தான் இருக்கு பாருங்க மக்களே. இருட்டி போய் தான் இருக்கு மழை பாருங்க மக்கள். நாலு பக்கமும் பாருங்க மக்களே. சாம்பல் சாம்பல் கலர்ல கலர்ல கலர் கலர்ல பாருங்க மக்களே. மழை இருக்கு மேல, மேகம் இருக்கு மேல பாருங்க மக்களே. மழையை பாருங்க மக்களே, பாருங்கள் மழை வீழ்ச்சியை பாருங்க மக்களே. இப்படி பெஞ்சால் நாளாந்த பிழைக்கிற மக்களுக்கு எவ்வளவு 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 கஷ்டமாக இருக்குமென்று யோசிச்சு பாருங்க மக்களே. அதோட அன்றாட மண்டலம் தொழில் செய்கிற மக்களுக்கும் எவ்வளவு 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 டிஸ்டர்பு. அதோட அது கடத்தொழிலாளர்களோ விவசாயிகளோ மற்றப்பட்டது நாளாந்த கூலி தொழிலுக்கு போகிற மக்களோ எல்லா பாடுமே சரியான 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 கஷ்டமே கஷ்டம் தான் மக்களே. பாருங்க மக்களே, மழை வீழ்ச்சியை பாருங்க மக்களே. எப்படி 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 பெய்யுன்னு பாருங்க மக்களே மழை. இந்த மழைக்குள்ளேயே உள்ளே தொழிலாளி என்ன மாதிரியான தொழிலாளி மேருக்கு தானுங்க மக்கள் கஷ்டமே கஷ்டம் பாருங்க மக்களே. மழையை பாருங்க, விடுற மாதிரி தெரியல மக்களே. முகத்தை பார்க்கவும் விடுற மாதிரி தெரியல. ஏன்னா இப்படி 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 இருட்டு கட்டி போய் இருக்க மக்களே. மழையை பாருங்க மக்களே, மழையை பாருங்கள். விடுற மாதிரி தெரியல மக்களே. மழை என்ன செய்யற மக்களே? അതിൻ്റെ காலம் மக்களே பெய்யத்தானே வேணும் மழை. பாருங்க மக்களே, மழையை பாருங்க மக்களே. இப்படி பெய்கிறதா மழை மக்களே? பாருங்கள், மழையை பாருங்க மக்களே, மழையை பாருங்கள். അതിൻ്റെ காலம் மக்களே பெய்யத்தானே வேணும் மழை. என்ன மக்களே சொல்லுங்க மக்களே, நீங்களே மழையை பாருங்க மக்களே.
மக்களே பாருங்க மக்களே, தணிஞ்சோண்டு போகுது மழை பாருங்கள். குறைஞ்சோண்டு போகுது மழை. விடுற மாதிரி தெரியல மக்களே. ஏன்னா நாலு பக்கமும் இப்படி இருட்டு போய் இருக்கு மக்களே மேகம். அதால் மக்களை விடுற மாதிரி தெரியல மக்களே. பாருங்க மக்களே, இது இலங்கை பிரதேசத்தை பாருங்க மக்களே, எப்படியான மழை பெய்யுற பாருங்கள். பாருங்க, ஸ்பீடா வருது பாருங்க மக்களே. மழை சத்தத்தை கேளுங்கள். பாருங்க மக்களே, ஸ்பீடா வருது பாருங்க மக்களே. மழை கூடுதலாக பெய்ய தொடங்கிட்டு பாருங்க மக்களே. ஸ்பீடா பெய்யுது மக்களே. பாருங்க மழையை, மழையை பாருங்க மக்களே. இப்படி மழை பெய்யணுமா பாருங்க மக்களே. மக்களை பாருங்கள். மழை மக்களே குறைஞ்சோண்டு போகுது. பேந்த பார்க்க மக்களே கூடிக்கொண்டு வருது பாருங்க மக்களே. உப்ப மக்களை பாருங்க, குறைஞ்சோண்டு போகுது மக்களே. கொஞ்சம் செல்ல செல்ல பாருங்க மக்களே, கூடும் கூடிக்கொண்டு வரும் பாருங்க மக்களே. மழையை என்ன செய்கிறது மக்களே? അതിൻ്റെ காலமான வடியால் ஒன்றும் நாங்களும் சொல்லவே இயலாது. கார்த்திகை மார்கழி மாதம் தானுங்க மக்களை மழை காத்தும் வார நேரங்கள் காலங்கள் பாருங்க மக்களே. தை மாதம் பிறக்கும் மட்டும் மக்களே மழையாத்தான் இருக்கு பாருங்க மக்களே. உறவுகளை பாருங்க, மழையை பாருங்க மக்களே.
ஒவ்வொரு துளியும் கல்லால எறிஞ்சது மாதிரி இருக்கு மக்களே. நானும் இது வெளியால போயிட்டு வந்தான் மக்களே. அப்ப நான் போய் பார்த்தேன் மக்களே. ஒவ்வொரு துளியும் மக்களே கல்லால் எறிஞ்சது மாதிரி விழுது மக்களே. அவ்வளவு சும்மா போஸ்டான மழையா பெய்யுது மக்களே. பாருங்க மக்களே, வீடியோ பாருங்கள். இந்த காணொளி பார்த்து மக்களே, எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் மேலும் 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 மக்களை பல ஊட்டும் வண்ணம் உங்களை வந்து மக்களை கேட்டுக்கொள்கிற மக்களே. சோரங்களை பாருங்க, மழையை கூடுது கூடுது. இப்போ மக்களை கூடுது பாருங்க மழை. இவ்வளவு நேரமும் குறைஞ்சு வந்து திருப்ப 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 பாருங்க மக்களை, கூடுது பாருங்க மக்களை. மழை கூடிக்கொண்டே வர்றதோடைய குறைஞ்ச மாதிரி இல்லை மக்களே. பாருங்க மக்களே, மழையோ மக்களே குறைஞ்சதான் மக்களே. பிசினஸோ தொழிலோ இல்லாட்டி கடத்தொழிலோ கமக்க விவசாயமோ இல்லாட்டி கூலி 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 தொழிலாளர் மேலே உழைக்கலாம் உழைக்கலாம். பாருங்க மக்களே, மழை கூடுது பாருங்க மக்களே. சத்தத்தை கேட்டீங்களும் கண்டால் மக்களே, நீங்கள் அவதானிப்பீர்கள் பாருங்க மக்களே. கூடுது மக்களே, பாருங்க மக்களே. மழை இலங்கை புள்ள இலங்கை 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 மக்களே புள்ளத்தான மழையா மக்களே. ரெண்டு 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 தானுங்க மக்களை சொல் பேப்பர் நியூஸ் வழியில் சொன்னாங்க மக்களை. பாருங்க மக்களே, பாருங்க சோரங்களை பாருங்கள், மழையை பாருங்கள், எப்படி பெய்யுது பாருங்க மக்களை. மழை காத்து குறை மக்களே. மழைதான் மழையோ காணுங்க மக்களே, கூடுதலாக இருக்கு. பாருங்க மக்களே, மழையோ மக்களே. இன்றைக்கோ மக்களே விடுறது மாதிரி தெரியல மக்களே. மழை இந்த அவ்வளவுத்துக்கு மேகம் நாலு பக்கம், தெற்கு, வடக்கு, வடக்கு, தெற்கு, வடக்கு, மேற்கு, கிழக்கு, நாலு பக்கம் மக்களே இருட்டு போய் தான் இருக்கு மக்களே. மேகம் பாருங்க மக்களே, மேகத்தை பாருங்க. இருளமா காணுங்க மக்களே. இருக்கு ஒழிய நீளமாய் இல்லை மக்களே. மேகம் பாருங்க மக்களே, நாலு சைடும், நாலு சைடு மக்களே, மக்கள் நாலு சைடு சோரங்களே அப்படித்தான் இருக்கு சோரங்களே பாருங்க. காத்தும் இல்லை, மழை மக்களே குறைஞ்சு கொண்டு போகுது பாருங்க மக்களே. குறைஞ்சு குறைஞ்சு கொண்டே போகுது மக்களே பாருங்க, சோரங்களே பாருங்கள். மழையோ விட்டா காணுங்க மரம் மக்களே. இன்றைக்கு மழை ஆண்டவரே விட வேணுமென. குறைஞ்சோண்டு குறைஞ்சோண்டு போகுது மக்களே பாருங்க மழை. எங்கட வீட்டில் வெள்ளம் மக்களே வந்துட்டு பாருங்க மக்களே. எங்கட வீட்டில் முன்னுக்கு கேட்டடியில் பாருங்க மக்களே வெள்ளத்தை. வெள்ளமோ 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 மக்களை போட்டுட்டு பாருங்க மக்களே. எங்கட வீட்டில் மக்களை பாருங்க. எங்கட வீட்டில் வெளியால ஓடுது.
ஓடுது மக்களே பாருங்க. அந்த தேசிக்காய் அந்த தென்னை மர குத்திக்கு பக்கத்தில் பாருங்க மக்களே. அங்கே வெளியால் ஓடுது மக்களே. ஓடுற வடியா காணுங்க மக்களே. எங்கட வீட்டை வெள்ளமும் நிற்காத மக்களே. பாருங்க மக்களே, ஓடிக்கொண்டு இருக்கு. மழையோ விட்டாலும் மக்களே, அங்கால கொண்டே காட்டுவேன் மக்களே. பாருங்க மக்களே. குறைஞ்சோண்டு குறைஞ்சோண்டு போகுது மக்களே வெள்ளம். ஆமாம் மக்களே, குறைஞ்சு கொண்டே போகுது. பாருங்க மக்களே, குறைஞ்சு கொண்டே போகுது மக்களே வெள்ளம். மழை, வெள்ளமில்ல மழை. ஹலோ மக்களே, பாருங்க, இப்போதான் மழையோ விட்டிருக்கு மக்களே, பாருங்க. சரியா நேரம். ஹலோ மக்களே, பாருங்க மக்களே, உப்பான் மழையோ விட்டிருக்கு மக்களே, பாருங்கள். சரியா நேரம் 1 மணி. 1 மணிக்கு தானுங்க மக்களே விட்டிருக்கு மழை பாருங்க. விடிய ராத்திரி 11க்கு வெளிக்கிட்ட மழை. மழை சரியா சரியா விடியப்புறம் பின் மத்தியானம், பின்னேரம், மத்தியானம் 1 மணிக்கு தானுங்க சோரங்க விட்டுருக்கு பாருங்க சோரங்க. மழையை பாருங்க. வெள்ளமும் இல்லை மக்களே, எங்களோட வீட்டில் மக்களே. என்ன மக்களே, அப்படி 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 வளைஞ்சு மக்களே, கடற்கரைக்கு ஓடுற மக்களே. திருப்பவும் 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 மக்களே பாருங்க மக்களே, வரப்போகுது மழை பாருங்க. இருளமாக தான் இருக்கு முகம் பாருங்க மக்களே. சாம்பல் சாம்பல் கலர்லாம் இருக்கு முகம் பாருங்க மக்களே. நீளமாகவே இல்லை மக்களே. பாருங்க மக்களே, மேகம் மேகம் மக்களே பாருங்க.
இன்றைக்கோ மக்களே மழையோ மழையோ மழை மழையோ மக்களை அடித்து பெய்ய பெய்ய திருப்பவும் வரப்போது. அதில் காற்று நிற்குது. காற்றோட போகுதோ மழையாண்டு தெரியாமல் இருக்கு மக்களே. பாருங்க மக்களே. ஆமாம் மக்களே, பாருங்க மழையை பாருங்க மக்களே. மழையோ மழை மழையோ இல்லை இல்லை மக்களே. காற்றை பாருங்க. மழையோ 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 உப்பார் மக்களை விட்டுருக்கு மழை. என்ன கடவுளை கண்டு இப்படி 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 இப்படியே இப்படி போச்சுது ரெண்டாம் மக்களே. நல்லாண்டு யோசிக்கிறேன் நான் மக்களே. மழை காற்று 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 வந்து வந்து விட்டு மக்களே. பாருங்க மக்களே, எல்லாம் மிச்சத்தை மிச்சா கன்விங் பண்ணுறேன் மக்களே. பாருங்க மக்களே, திருப்பா திருப்பா மக்களே பாருங்க மக்களே. மழை மழையோ மக்களை வந்துட்டு பாருங்க மக்களே. திருப்பா விட்டுருந்த மழையோ பாருங்க மக்களே. திருப்ப திருப்ப பெய்யுது பாருங்க மக்களே. மழையோ என்ன செய்யற மக்களே? ஆண்டவரே நிப்பாட்டு மழைய தகப்பனே. பாருங்க மக்களே, மழையை பாருங்கள். அடிச்சு பெய்யுது பாருங்க மக்களே. மழையை இப்படி இப்படி பெய்ய வருமா மழை? ஆண்டவரே நிப்பாட்டும் தகப்பனே. மழையை பாருங்க மக்களே. மக்களே மழையை பாருங்கள். மழையை இப்படி பெய்யுது பாருங்க மகளே மக்களே. எரியோ பெஞ்சால் மக்களே வீடுகள் எல்லாம் எல்லாம் மூற போதும் மக்களே. என்னவோ என்னவோ கடவுளே காப்பாற்றும் மக்களை, காப்பாற்றும் மக்களை கடவுளே. மழையோ மழையோ மக்களே வேண்டாமடி கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணுங்க மக்களே. பாருங்க மக்களே, உப்ப மக்களை விட்டு கிடந்த மழை திருப்ப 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 மக்கள் பெய்யுது பாருங்க மக்களே. காற்றும் நிற்கிறது மக்களை பாருங்கள். காற்று நிற்கிறது, மழையும் பெய்யுதுன்னா என்ன என்ன பாருங்க மக்களே. சூறாவளியாம் புயல் என்றாங்க, சூறாவளி என்றாங்க, என்னென்னு தெரியலாம் மக்களை பாருங்கள். காத்து குறைஞ்சு இப்போது பாருங்க மக்களை, குறைஞ்சிட்டு பாருங்க மழை. மழையை மக்கள் குறைஞ்சிட்டு பாருங்க. தெப்போட்டன் மாறி பெய்யுது மக்களே. விடுறதும் வாரதும் விடுறதும் வாரதும் நிற்க மக்களே. சாத்திரி மாத்திரம் சரியா 11 மணிக்கு, 1 மணி, 1 மணி, 1 மணி, 1 மணிக்கு தானுங்க மக்களை விட்டுடுது. பேருந்து 1 மணிக்கு விட்ட மழை இப்போ மக்கள் தொடங்கிட்டு பாருங்க மக்களே. 1 மணித்தியால, 1 மணித்தியால, 1.5 மணித்தியாலத்துக்கு பிற்பாடு பாருங்க மக்களே. தொடங்கி விட்டது, விட்டுடுது பாருங்க மக்களே, உங்களை மழை விட்டுடுது. என்னவோ கடவுளே, நீரே காத்துக்கொள்ளும் முழு மக்களையும்.